வணக்கம் நண்பர்களே. நாம் தமிழர் கட்சி பாஜகவின் பிடியில் வளையத்துக்குள் வருகிறதா அல்லது பாஜகவோடு, தமிழக பாஜகவோடு அரசியல் கூட்டணி, தேர்தல் கூட்டணி செய்ய இருக்கிறதா? அரசியல் உடன்பாடுகள் இருக்கிறதா? கருத்துகள் உடன்பட்டு விட்டதா? ஏன் இந்த கேள்வியில் எழுகிறது என்றால், சீமான் அவர்களை நான் ஆதரிக்கிறேன் என்று அண்ணாமலை கூறுகிறார். சீமான் எங்களுடைய கட்சியின் கருப்பொருளின் காவலன், எங்கள் கட்சியின் கருப்பொருள் என்னவோ அதை அவர் அதனுடைய ஆதரவாளராக இருக்கிறார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கூறுகிறார். என்ன நடக்கிறது? பாஜக நாம் தமிழர் கட்சி கூட்டணி உருவாகப் போகிறதா? அதற்கான அச்சாரமா இது? அதற்கான வீடியோ தான் இது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அதுக்கு வீடியோ கிளப்பை தான் உங்களுக்கு வந்து சேரும். சரி, நாம் தமிழர் கட்சி சீமான் கடந்த சில தினம் ஏன் இந்த கேள்வி எழுகிறது என்பதற்கான அடிப்படையை நான் முதலில் சொல்லிவிடுகிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் கடந்த சில நாட்களாக பெரியார் ஈவே ராமசாமி ஐயாரை குறித்து, பெரியார் என்று அழைக்கப்படுகிறார் ஈவே ராமசாமி ஐயாவை குறித்து அவருடைய கருத்துக்களில் முரண்பட்டு, அவருடைய சித்தாந்தங்களில் முரண்பட்டு பேசி வருகிறார். அதற்கு கடும் கண்டனங்கள். உயர்நீதிமன்றம் கூட அவர் மீது நடவடிக்கை விரைவாக எடுங்கள், அவர் சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று கூட சொல்லியிருக்கிறது. அதை குறித்த நம் செய்திகளும் நம்முடைய சேனலில் வந்திருக்கு. இப்போ இரண்டு பேரும் சேர்ந்து கொள்கிறார்கள். யாரு? பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் சீமான் கட்சியும் சேர்ந்து கொள்கிறார்கள் என்பதற்கு என்ன ஒரு ஒற்றுமை, பொதுவான ஒற்றுமை என்ன இருக்கிறது என்று கேட்டால், இவர் கருத்து சொல்கிறார். அந்த கட்சியினுடைய பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இதை வைத்துதான் ஒரு கணிப்பு உருவாகிறது. இந்த கணிப்பு இணையுமா, உண்மையாகுமா? கணிப்பு உண்மையாகுமா? அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அவர் RSS அமைப்போடு தொடர்புடையவர்கள். RSS காரர்கள் எதற்கும் சமரசம் செய்பவர்கள் அல்ல. எந்த கொள்கையையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் கொள்கைகளோடு மற்றவர்களை வளைத்து நெளித்து கொண்டு வந்து சேர்ப்பார்களே ஒழிய அவர்கள் அந்த கொள்கைகளுக்காக தங்களை மாற்றிக்கொள்பவர்கள் அல்ல. இது ஒரு தீர்மானமான கருத்து. இதை ஏன் சொல்கிறேன்? இன்று பாஜகவில் இருக்கும் பெரும்பான்மையோர் RSS உறுப்பினர்களாக இருப்பார்கள் அல்லது தீவிர RSS ஆதரவாளர் உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற்று நிற்பார்கள். இது இரண்டும் இல்லாமல் பாரதிய ஜனதாக்குள் ஒருவர் வருவது, நுழைவதே கடினம், அதன் பின்பு வளர்வது இயலாத காரியம். இது யதார்த்தமான உண்மை. இப்படி RSS கொள்கைகளை சீமான் ஏற்றுக்கொள்வாரா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், சீமான் அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாமைக்கு என்ன காரணம்?
சீமான் அடிப்படையிலேயே இப்போது அவர் பேசி வருகின்ற பெரியாரை குறித்த கருத்துக்களுக்கே பலத்த எதிர்ப்பு வருகிறது. காரணம், அவர் இதற்கு முன்னால், அதாவது சில வருடங்களுக்கு முன்னால், அது போன வருடத்தில் அவர் கட்சி ஆரம்பித்த பகுதியில் 2020 என்று வைத்துக் கொள்ளுங்கள், எல்லோரும் சுட்டி காட்டுகிறார்கள். அவர் ஒரு பிரச்சார வேனில் இருக்கிறார். அதில் பெரியாருடைய படம் இருக்கிறது. என் தமிழ் தலைவன் அது மாதிரி ஏதோ ஒரு வாசகங்களை போட்டு பெரியாரை உச்சகட்டமாக புகழ்ந்து எழுதிய வாசகங்களோடு அந்த படம் இருக்கிறது. அப்படி பெரியாரை ஆதரித்தவர் இப்போது ஏன் எதிர்க்கிறார் என்று கேட்டால், பெரியாருடைய வரலாறு எனக்கு அப்போது சரியாக தெரியாது, நான் அதை ஏற்றுக்கொண்டவன், அதை பிற்காலங்களில் தெரியும் பொழுது அதை நிராகரித்து அதை உடைத்தறிந்து நான் மீட்டெடுத்து வருகிறேன் அப்படின்னு சீமான் சொல்றார். இந்த சீமானுடைய இந்த கேள்வி இருக்கு இல்லையா, இந்த ஒரு சர்ச்சையான பேச்சு இருக்கு இல்லையா, அது RSS காரர்களை இவ்வாறெல்லாம் நாம் விமர்சித்து விட்டு அங்கே இருக்க முடியாது. இன்னும் அடுத்த கட்டமாக சொல்வதென்றால் RSS காரர்கள் சீமானை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், சீமானிடம் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. இருப்பினும் RSS வணங்குகிற, RSS கொண்டிருக்கிற தெய்வங்கள் என்பது வேறு, தெய்வ நம்பிக்கை என்பது வேறு, நாம் தமிழர் கட்சி சீமானுடைய தெய்வ நம்பிக்கைகள் என்பது வேறு. இவர் கட்டமைத்திருக்கும் பக்தி யாரு, சீமான் கட்டமைத்திருக்கும் பக்தி என்பது வேறு வகையான புரிதல்களை ஏற்படுத்தக்கூடியது. அவர் தமிழர்கள் என்ற ஒரு வரையறைக்குள் இருப்பார். ஆனால் RSS அப்படி அல்ல. இந்தியா முழுக்க அதனுடைய பரவல்கள் இருக்கிறது, கருத்துகள் இருக்கிறது, அவர் பின்பற்றாளர்கள் இருக்கிறார்கள். அதனால் பொதுத்தன்மையுடன் தான் அவர்கள் கடவுள் உருவத்தை கூட அணுக முடியும். ஆனால் நாம் தமிழர் சீமான் அப்படி அல்ல. அவர் எப்படி வேண்டுமானாலும் தன்னை உருவகப்படுத்திக் கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் வந்து கொள்ளலாம், சேர்ந்து கொள்ளலாம். அதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆக இந்த இருவரும் இணைவது என்பதும், இந்த இணைவரும் இணைந்து அரசியல் களத்தில் செயல்படுவது, இது RSS, பாஜக, நாம் தமிழர் கட்சி அரசியல் களத்தில் செயல்படுவது என்பது அத்தனை எளித காரியம் அல்ல. அரசியல் களங்கள் வேறு விதமான கற்பிதங்களை கொடுக்கக்கூடிய இடங்கள் அது. அவைகளில் இது இவர்கள் போன்ற முரண் திசைகளில் இருக்கிற, ஆப்போசிட் போல், முரண் திசைகளில் இருக்கிற இவர்கள் ஒன்றிணைவது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. அது களச்சூழலுக்கும் கள யதார்த்தத்திற்கும் எதிராகவே இருக்கும். கள யதார்த்தமும் இல்லாமல் களச்சூழலும் சாதகம் இல்லாமல் ஒரு அரசியல் கூட்டணி எப்படி தேர்தலில் வெற்றி காண முடியும்? இதுவும் கடினம் என்பதால் RSS அடிப்படையாக கொண்ட பாரதிய ஜனதா கட்சி ஒருவேளை தாமாக முன் வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொண்டாலும் நாம் தமிழர் கட்சி இணைவது என்பது சந்தேகத்துக்குரியதுதான். ஏனென்றால் இருவருடைய சித்தாந்தங்களையும் வைத்துக் கொள்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.